குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம்பிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருப்யோ நம. ஹரி ஓம். ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மிபதே தேங்குருகம் ஸ்மராமி. கணானாந்த்வா கணபதிகும் அவாமஹே கவிங்கவீனாம் வஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருணன்னோதிபிஸ்ஸீதசாதனம். ஓம் க்ளாம் கம் கணபதயே நம. குருப்யோ நம. ஹரி ஓம். பிரம்மகுமாரி இயக்கம் அவர்களுக்கும் சகோதர சகோதரி அவர்களுக்கும் ஆன்மார்த்த பக்தர்கள் சகோதரி சகோதரர்களுக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ மகா சிவராத்திரியை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். மகா சிவராத்திரியானது 5 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அதில் முதல் வகை நித்திய சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி ஆகும். நித்திய சிவராத்திரியிலே ஒரு ஆண்டிற்கு 24 சதுர்த்தி வருது. அந்த சதுர்த்தியை கொண்டாடுவதற்கு நித்திய சிவராத்திரி என்று பெயர். மாத சிவராத்திரி, மாத சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்சம் திருதியில் 13 சதுர்தசி வருது. அதில் பிரார்த்தனை செய்வது மிகவும் நன்று. அடுத்தது யோக சிவராத்திரி. யோக சிவராத்திரி என்பது சோமவாரம் திங்கட்கிழமை சூரிய உதயத்திலிருந்து 13-15 நாளைக்கு பூஜை செய்து வந்தால் மிக நன்மை பயக்கும். அடுத்தது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்றது ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்திலே சதுர்தசி திருவோண நட்சத்திரம் அல்லது அவிட்ட நட்சத்திரத்திலே சம்பவிக்கும் காலத்திலே மகா சிவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரியானது 4 காலமாக பூஜை செய்யப்பட்டு வருகிறது. எல்லா சிவாலயங்களிலும் 4 காலம் செய்து வருகிறார்கள். இந்த 4 காலம் என்பது சாயரட்சையை விட்டுவிட்டு 8:30லேருந்து 9:30 வரையும் முதல் காலமும், 10 மணியிலிருந்து 12 மணிக்குள் இரண்டாவது காலமும், 1 மணியிலிருந்து 2 மணி வரலும் மூன்றாவது காலமும், 3 மணியிலிருந்து 4 மணி வரையும் நான்காவது காலமும், 4 காலமாக பிரித்து அமைக்கப்பட்டு ஒவ்வொரு காலமும் சிவனுக்கு மகா அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, நைவேத்தியம் முதலில் நல்லா நடத்தி ஒவ்வொரு காலத்திலும் பிரார்த்தனை செய்துவிட்டு வருகிறது. அவ்வாறு செய்து வருகின்ற காலத்தில் முக்கியமாக மகா சிவராத்திரியில் திரையோதசி 14 நாழிக்கு மேல் 31 நாழி வரை, அதாவது 11:30லேருந்து 12 மணி வரை வருகின்ற காலம் லிங்கோத்பவர் காலமாகும். அதாவது மகா சிவராத்திரி காலமாகும். அந்த சிவராத்திரி காலத்திலே இறைவனானது எல்லோருக்கும் தரிசனம் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது புராணங்களிலே. அந்த சிவராத்திரி காலத்திலே வந்து பிரார்த்தனை செய்த எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாலே அன்று லிங்கோத்பவர் காலமாக சொல்லப்படுகிறது. லிங்கோத்பவர் காலம் எப்படி வந்தது என்றால், அந்த 11:30லேருந்து 12:15 அன்றைக்கு அன்று நடுநிசி, அன்று திரையோதசியும் திருவோண நட்சத்திரம் அல்லது அவிட்டம் சேர்ந்த காலங்களிலே லிங்கோத்பவரானது உண்டாகப்படுகிறது. நம்ம திருவண்ணாமலை ஸ்தல புராணத்தில் கூட ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த திருவண்ணாமலை தங்கம், வெள்ளி, தாம்பரம், செம்பு, கல் ஆகிய 5 விதமாக நம்மளுக்கு இந்த திருவண்ணாமலையானது காட்சியளித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கலியுகத்தால் கல்லாக அமைந்திருக்கிறது. இப்போ ஸ்தல புராணத்தில் ஒரு கதை உண்டு. பிரம்மா விஷ்ணு சர்ச்சையினால அடிமுடி காணாத அண்ணாமலையாரை யார் முதலிலே தரிசிக்கிறார்களோ அவர்களே சிறந்தவர்கள் என்று ஒரு கதை சொல்லுவது ஸ்தல புராணத்தில் இருக்கிறது. அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று சிவன் அசிரியர் வாக்கு சொல்வதாக ஒரு புராணம் கூறுகிறது. அப்படி பார்க்க போனால் விஷ்ணுவானது பன்றி உருவம் எடுத்து பாதாளத்தை நோக்கி சிவனுடைய பாதத்தை தரிசிக்க புறப்படுகிறார். அதே மாதிரி பிரம்மாவானது அன்னபூர்ணமாக அன்னபட்சியாக பறந்து மேலே உள்ள சிவனுடைய முடியை பார்க்க போகிறார்கள். அப்படி பார்க்கும்போது இருவரும் அடிமுடி காண முடியாத மிக சஞ்சலங்களோடு இருந்து திரும்புகிறார்கள். திரும்பும் வழியிலே பிரம்மா தாழம்பூவை பார்த்தது. தாழம்பூ நீ எங்கேருந்து வரேன்னு கேட்டார். அப்போ தாழம்பு நான் சிவனுடைய முடியிலேருந்து வரேன் அப்படின்னு. அப்படின்னா எனக்கு ஒரு உதவி செய்ய, சிவன் முடியில் நான் தான் பார்த்தேன்னு சொல்கிறேன், அவர் அதில் இருந்தார், நான் சிவனை பார்த்தேன்னு சொல்கிறேன், அதனால் எனக்கு ஒரு பொய் சொன்னேன்னா எனக்கு வந்து நான் தான் முதல் உயர்ந்தவன் ஆகும்னு சொல்லி சொன்னோன்னே தாழம்பு வந்து சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதே விஷ்ணு என்ன பண்ணார், அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்து எனக்கு உங்களுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று மனமாற பிரார்த்தனை செய்கிறார். அப்பொழுது அசீர்வாக்கு தோன்றி அண்ணாமலையார் பிரத்யட்சமாக லிங்கோத்பவராக காட்சி அளித்தது மகா சிவராத்திரி அன்றைக்கு காட்சி அளித்து அவங்க இருவருக்கும் காட்சி அளித்து கொடுக்கிறார்கள், மக்களுக்கும் காட்சி அளித்து கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கும்போது பிரம்மா வந்து பொய் சொன்ன காத்துனால பிரம்மாவனுடைய ஒரு தலையை கிள்ளி எரிஞ்சுடுறாரு ஒன்று. ரெண்டாவது, அந்த பொய் சொன்ன தாழம்புக்கு இனிமேல் என்னுடைய தலையிலே அணியக்கூடாது, வைக்கக்கூடாது என்று சாபத்தை கொடுத்து அனுப்பிச்சுடுறார். அதே விஷ்ணுக்கு வந்து நீ மனமாற உண்மையாக பிறந்தனால் நீ தான் சிறந்தவன் என்று அங்கு இது சொல்லிவிடுகிறார்கள். ஆகவே இந்த கதை எதுக்கு சரினா, ரொம்ப நான் தான் சிறந்தவன், நான் தான் சிறந்தவன், நான் என்ற ஆணவத்தை உள்ளவனாக இருந்ததனால் அவருடைய பலன்கள் தெரியவில்லை. ஆனால் சிவன் அதை உணர்த்தினார் என்பதை இந்த கதை சொல்லுகிறது. இது லிங்கோத்பவர் காலத்தில் நடந்ததாக நம்மளுடைய ஸ்தலபுராணங்கள் சொல்லுகிறது. அதாவது உருவம் இல்லாத லிங்கத்திலிருந்து தோன்றப்படுகிறது லிங்கோத்பவர், சிவனாக காட்சியளிக்கிறார். அப்படி சிவனாக காட்சி அளிக்கும் போது அம்பாளானவர் எனக்கும் கொஞ்சம் தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனால் அவரையும் சேர்த்து கொண்டு ஆனதாண்டவம் நடனம் புரிகிறார்கள். அது உலக மக்களுக்கு சேமத்தை உண்டாக்கும் வகையில் அது நடைபெறுகிறதாக சொல்லுகிறார்கள். இந்த லிங்கோத்பவர் காலம்தான் முக்கியமானது. நடுநிசையில் ஏற்படுகின்ற காலமானது மகா சிவராத்திரி காலமாகும். இதுதான் முக்கியமானது. அந்த 4 காலங்களிலுமே இந்து மக்கள் சிவதீட்சை, சமய தீட்சை, நிர்வாணி என்று 4 முறையாக தீட்சைகள் கொடுக்கப்படுகிறது. அது ஆன்மீக பக்தர்கள் யார் யார் எப்படி அவருடைய ஒழுக்கம், நடைமுறை, வாழ்க்கை, குணங்கள் எல்லாம் சேர்ந்து குருவானவர் அவருக்கு சமய தீட்சை செய்யலாம் என்று அவர் கருத்திலே பட்டால் அந்த அன்பர்களுக்கு அந்த சிவராத்திரி வேளையிலே, இரண்டாவது காலத்திலே சிவராத்திரி வேளையிலே சமய தீட்சை செய்து வைக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் ஒருபடி அதிகமாக உள்ளவர்களுக்கு சிவ தீட்சையே செய்து வைக்கிறார்கள். சிவனையே வழிபடு செய்யக்கூடிய மந்திரங்களை சொல்லிக் கொடுத்து சிவதீட்சை தினம் சிவபூஜை செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். எல்லாம் சிவனுடைய குரு அருளால் தான் செய்யப்படுகிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். ஆகையால் குரு அருள் இல்லால் சிவன் அருள் இல்லை. ஆகவே குரு அருளாலே ஆன்மீக பக்தர்கள் சிவபூஜை, சிவதீட்சை எல்லாம் பெற்று நல்ல முறையிலே சிவபூஜை செய்தால் உலகம் சேமமாக இருக்கும் என்பது ஒரு வாக்கு. இப்போ இந்த சிவராத்திரி வேளையிலே எல்லோருக்கும் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலே பல வகையான பல முறையிலே உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. அன்று விரதம் இருந்து நோம்பு நூத்து பூஜை செய்வது ஒரு முறை. சில பேர் வீட்டிலேயே பூஜை பண்ணுவாங்க. வீட்டிலேயே 4 காலம் பூஜை பண்ணி இறைவன் அடைவது சிவ பூஜை, ஆத்மார்த்த பூஜை என்று பெயர். பராத்மா பூஜை என்பது நமக்கெல்லாம் வசதி இல்லை, ஒன்றும் இல்லை, நேராக கோவிலில் போய் பார்த்து பூஜை பண்ணணும் போது வெள்ளை புஷ்பங்களை வாங்கி கொண்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்து அதில் பிரார்த்தனை செய்து கொண்டாலே போதும். ஆக 2 முறையும் இருக்கிறது. இதுதான் செஞ்சாகணும் இல்லை, சாதாரண வெள்ளு தலையை வச்சு பிரார்த்தனை செய்தாலே நிச்சயமாக நன்மை பயக்கும். அந்த நாள் வேளையிலே எல்லோரும் தன்னுடைய உணர்வுகளை பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். அதாவது மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், குழந்தை பிறக்காத பெண்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும், குடும்பம் நல்லாக இருக்க வேண்டும், வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், மழை பொழிக்க வேண்டும், எல்லோரும் நல்ல முறையில் இயங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. அது சிவராத்திரி வேளையில் நல்லா செஞ்சால் நல்லா நடக்கும் என்பது முற்றிலும் உண்மை. ஆகவே சிவராத்திரி ஒரு மிக முக்கியமானதாகும். அந்த சிவராத்திரி, மகா சிவராத்திரியை நம்முடைய பிரம்மகுமாரி இயக்கமானது இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் பூரா இடத்துலையும் இந்த இயக்கமானது இயங்கப்படுகிறது. அவங்க முக்கியமாக எல்லோருக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கு எல்லோரும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், உண்மையை பேச வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், அறிவு வளர வேண்டும், எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை அவர்கள் ஆன்மீக முறையிலே செய்ய வேண்டும் என்பது உணர்த்துவார்கள். அதன் மூலமாக நம்மளுடைய இந்திய கலாச்சாரமானது மிக உயர்ந்து வருகிறது. இது மிக முக்கியமானது. பிரம்மகுமாரிகள் இயக்கமானது உலகம் பூராக செய்து உலக மக்களை நன்மையில் ஈடுபட செய்வது மிக மிக முக்கியமானது, பாராட்டுக்குரியது. அது மட்டுமல்ல, இந்த ராஜயோகமானது பிரம்மகுமாரிகள் அவருடைய இயக்கத்திலே மிக அன்போடும் இலவசமாகவும் பயிற்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆன்மீக பக்தர்கள் ஒவ்வொரும் தன்னுடைய மன அழுத்தத்தின் காரணமாகவும், உளைச்சல் காரணமாகவும், ஏழ்மை நிலை காரணமாகவும், உடல்நிலை காரணமாகவும் விவசாயம் பெருக வேண்டும், உலகமெல்லாம் செழிக்க வேண்டும் என்று ஒரு முயப்போடு அவர்கள் இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக இலவசமாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவருடைய இது மிக பாராட்டுக்குரியது. இதனால் மக்களுடைய மன அழுத்தம், மனசோர்மை, நல்வாழ்க்கை அமைதல், ஒழுக்கம் ஏற்படுதல், அறிவு விருத்தி ஆகுதல் ஆகிய போன்ற வகைகளால் இந்த ராஜயோகத்தினால் பயிற்சி செய்வதால் மிக நன்மை பயக்கும் என்று மக்களுக்காக பிரம்மகுமார் இயக்கமானது மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, சில மருத்துவர்கள் கூட சொல்கிறாங்க, இந்த ராஜயோகத்தை பயிற்சி வருவதால் மிக மக்களுக்கு நன்மை பயக்கும், புத்துணர்வு ஏற்படும், நன்மை ஏற்படும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார் என்பதையும் இந்த முறையிலே இந்த கட்டத்திலே சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். அஸ்மின் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. அண்ணாமலையார் அருளே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.